எல்லாருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி. தென்னக ரயில்வே நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது தாம்பரம் ரயில்வே கோட்டத்தில் மராமத்து பணி நடக்கிறதுனால ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியிலேருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் சில ரயில் சேவையை ரத்து பண்ணியிருக்காங்க. சில சில ரயில்களை மாற்றி அமைச்சு மாற்றி இயக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது சார்பான வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே தாம்பரத்துலேருந்து நாகர்கோவில் போகக்கூடிய நாகர்கோவிலுக்கு தினமும் ராத்திரி பதினோரு மணிக்கு இயங்கக்கூடிய அந்த்யோதயா விரைவு எக்ஸ்பிரஸை ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் முழுவதுமாக ரத்து செஞ்சு ஏற்கனவே தென்னக ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டாங்க. இப்போ வந்து சில சில ரயில்களுடைய சேவையை மாற்றி அமைச்சிருக்காங்க. வாங்க தெரிஞ்சுக்கலாம். எழும்பூர்லேருந்து தினமும் காலையில் அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய காரைக்குடி எக்ஸ்பிரஸ்ஸு இனிமேல் செங்கல்பட்டுலேருந்து தான் புறப்படும். அதே மாதிரி எழும்பூர்லேருந்து காரைக்குடிக்கு ஆகஸ்ட் எட்டு, ஒம்பது, பத்து ஆகிய தேதிகளில் மத்தியானம் மூணு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய பல்லவன் எக்ஸ்பிரஸ்ஸு இனிமேல் மாலை நாலு நாற்பத்தஞ்சுக்கு செங்கல்பட்டுலேருந்து தான் புறப்படும். அதே மாதிரி தினமும் எழும்பூர்லேருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸ்ஸு இனிமேல் மதியம் ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு செங்கல்பட்டுலேருந்து புறப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருச்சி ராக்போர்ட் எக்ஸ்பிரஸும் சென்னை செங்கல்பட்டுலேருந்து தான் புறப்படும்னு சொல்லியிருக்காங்க. தாம்பரத்துலேருந்து புறப்பட வேண்டிய ஹைதராபாத் சார்மினார் எக்ஸ்பிரஸ்ஸு நீ செங்கல்பட்டோ தாம்பரமோ வராதுங்க, அது கடற்கரை ஸ்டேஷன்லேருந்து தான் புறப்படும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஆகஸ்ட்டு ஒன்று, நாலு, ஆறு, எட்டு, பதினொன்று, பதிமூணு ஆகிய தேதிகளில் செங்கோட்டை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ்ஸு இனிமேல் விழுப்புரத்துலேருந்து தான் இயக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தாம்பரத்துலேருந்து கிளம்பக்கூடிய மங்களூர் எக்ஸ்பிரஸ்ஸு இனிமேல் திருச்சியிலேருந்து தான் இயக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது இனிமேல் செங்கல்பட்டுக்கோ விழுப்புரத்துக்கோ எழும்பூருக்கோ வராதுன்னு சொல்லிட்டாங்க. திருச்சியோட அங்கேருந்து தான் இயக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க தற்சமயம் தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்கிற முக்கியமான அறிவிப்பு. Okay, thank you.